நீ சொல்லு.
திருஞான சம்பந்தர், திருநாவுக்கரசர், சுந்தரமூர்த்தி, மாணிக்கவாசகர்.
சுந்தரமூர்த்தி நாயனார். சுந்தரமூர்த்தி நம்ம அண்ணனா தம்பியா? அவர் அருளாளர். அப்படி வந்து மொட்டையா பேரை சொல்லக்கூடாது. சுந்தரர் பெருமான் இல்லைன்னா சுந்தரமூர்த்தி நாயனார் அப்படின்னு சொல்லணும். அருளாளர்களுடைய பெயரை சொல்லும் போது என்ன சொல்லணும்? நம்ம ஒரு மரியாதையோட சொல்லணும்.
சுந்தரதேச சுந்தர முனிவர்.
சரியா? வேற நீ சொல்லு, நீ சொல்லுமா. என்ன தெரிஞ்சது சொல்லுமா. யாரு நால்வர் பெருமக்கள் யாரு?
அப்பர், சுந்தரர், மாணிக்கவாசகர், திருவாசகரசர்.
திருநாவுக்கரசர். ஆமா. அப்புறம் தெரியும்ல, தெரியும். வேற உங்க யாருக்காவது?
வந்து உட்காரண்டா.
இப்ப புதுசா வந்த பிள்ளைங்க 2-3 பேர் இருக்கீங்க இல்லையா? நால்வர். இப்ப நம்ம படிக்கக்கூடிய இந்த பதிகங்கள் வந்து நால்வர் பெருமக்கள் அருளி செய்த தேவாரமும் திருவாசகமும் தான் நம்ம படிக்கிறோம். அவங்க யார் யாரு அப்படின்னு சொன்னா திருஞான சம்பந்தர், அப்பர் பெருமான், திருநாவுக்கரசர். அவருக்கு 2 பேர் உண்டு, அப்பர்னு உண்டு, திருநாவுக்கரசர் பெருமான். அடுத்தது மாணிக்க வாசகர், சாரி, அடுத்தது சுந்தரமூர்த்தி நாயனார், அடுத்தது மாணிக்க வாசகர். இவங்க 4 பேரும் தான் நமக்கு என்ன பண்ணியிருக்காங்க, இந்த தேவாரம் திருவாசகத்தை பாடி கொடுத்துருக்காங்க. அவங்க பாடி கொடுத்த பதிகங்களை தான் நாம என்ன செய்யறோம், இப்ப பாடிட்டு இருக்கோம். சரி, இதுல வந்து திருஞான சம்பந்தர், இப்ப 4 பேருமே வந்து இறைவன் கிட்ட எப்படி அப்படின்னு சொன்னா 4 பேருமே நெருக்கமானவங்க தான்.
மூஞ்சில தண்ணி ஊத்தி.
இப்போ ஒரு வீட்டுல ஒரு பேரண்ட்ஸ்க்கு வந்து இப்ப 4 குழந்தைங்க இருக்காங்கன்னா 4 பேருமே அவங்களுக்கு வந்து குழந்தைங்க தான். ஆனா அந்த 4 பேர்ல 4 விதமா அப்பா அம்மாவோட ஒரு நெருக்கத்துல இருப்பாங்க. அதுல வந்துட்டு திருஞான சம்பந்தர் வந்து குழந்தை மாதிரி, அவர் வந்து அழுத உடனே என்ன பண்ணாரு, சுவாமி அம்பாளை விட்டு சுவாமிக்கு பால் ஊட்ட சொன்னாரு. ஞானப்பால். அதுவும் ஞானப்பால் அவர் அருந்தினதுனாலதான் அவருக்கு அந்த ஞானம் கிடைச்சி இவ்வளோ பதிகங்கள் பாடி நமக்கு தந்திருக்காரு. அந்த திருஞான சம்பந்தருக்கு என்னெல்லாம் சுவாமி கொடுத்தார் அப்படின்னு பாத்தீங்கன்னா, முதன் முதல்ல அவர் அழுதோடனே அவருக்கு ஞான பால் கிடைச்சது, அம்பாள் வந்து பால் ஊட்டினாங்க. அடுத்த உடனே இவர் என்ன பண்றாரு, சுவாமி தான் நமக்கு வந்து பால் ஊட்டி இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு அப்பா கேட்கும்போது என்ன சொல்றாரு, சுவாமியும் அம்பாளையும் கையை காமிக்கிறாரு. கையை காமிச்சிட்டு முதல் பதிகமா தோடுடைய செவியன் அப்படிங்கிற ஒரு பதிகத்தை, குழந்தை வந்து 3 வயசு குழந்தை, இது எத்தனை வயசு பத்மநாபனுக்கு?
3 வயசு.
3 வயசு. இதை பாட சொன்னா பாடுமா? பாடாது. ஆனா சம்பந்த பெருமான் என்ன செஞ்சாரு, 3 வயசு குழந்தையா இருக்கும்போதே சுவாமி தந்த ஞானப்பால் அருந்தினதுனால அவருக்கு ஞானம் பெற்று அவரே பதிகம் பாட ஆரம்பிச்சாரு. சுவாமிய வர்ணிச்சு பாடினார். அவங்க அப்பா கேக்குறாரு, யார் உனக்கு பால் ஊட்டினது அப்படின்னு. அதுக்கு அவரு சுவாமிய வந்து அவர் எப்படி பார்த்தாரு, சுவாமி என்ன வடிவத்துல இருந்தாரு, அவர் என்னெல்லாம் அணிகலன்கள் அணிஞ்சிருந்தாரு அப்படின்னு சொல்லி ஒவ்வொன்னா வந்துட்டு வர்ணிச்சு சுவாமியை பத்தி அந்த தோடுடைய செவியன் அப்படிங்கிற பதிகத்தை பாடுறாரு. பாடிட்டு அடியார்களோட அங்க சிவபெருமான தரிசனம் பண்றாரு. தரிசனம் பண்ண உடனே இது வந்து சீர்காழிங்கிற ஒரு ஊர்ல அங்க இருக்கக்கூடிய பிரம்மபுரீஸ்வரர் சட்டைநாதர் சுவாமி அந்த ஆலயத்துல நடந்த ஒரு நிகழ்ச்சி இது. இவர் பாடிட்டு என்ன பண்றாரு, இவர் பாடும்போது கைத்தட்டி, சும்மா கைத்தட்டி பாடின உடனே சுவாமி என்ன பண்றாரு, அவருக்கு ஒரு பொற்றாளம் கொடுக்குறாரு. பொற்றாளம்னா என்னன்னு தெரியுமாமா?
மோளம்.
பொன்னால் ஆன தாளம் அப்படின்னா என்ன?
தங்கம்.
தங்கம். Very good. பொண்ணுனா தங்கம், தங்கத்தால ஆன தாளம் தெரியும்ல, இப்படி ரெண்டு நூல்ல கோத்து ரெண்டு பக்கமும் அந்த ரவுண்டா வச்சிருப்பாங்க. நான் அடுத்த முறை வரும்போது உங்களுக்கு எடுத்துட்டு வந்து அதை காமிக்கிறேன்.
பதில் சொல்லுங்க.
இப்படி தட்டுவாங்க, தாளம் தட்டுறாரு. பொன்னால் ஆன தாளத்தை சுவாமி கொடுத்துட்டாரு. இவர் தட்டுறாரு. தட்டும் போது என்ன செய்யல, அதுல இருந்து சத்தம் வரல, ஓசை வரல.
சத்தம் வரல.
அப்ப என்ன பண்றாங்க, அடுத்த அந்த சீர்காழியில இருந்து ஒரு 1.5 கிலோமீட்டர்ல தாளபுரீஸ்வரர்னு சொல்லி அங்க ஒரு சிவாலயம் இருக்கு. அங்க போறாரு அடியார்களோட இவர் அங்க போறாரு. அங்க போயிட்டு இவர் தட்டி பாடுறாரு, சவுண்டு வரல, சத்தமே வரலன்னொடனே அங்க இருக்கக்கூடிய அம்பாள் என்ன பண்றாங்க, இந்த தாளத்துக்கு ஓசையை கொடுக்குறாங்க. ஓசையை குழந்தை தானே, குழந்தை பார்த்த உடனே அவங்களுக்கு ஐயோ குழந்தை வெறும் தட்டுது தாளம் வரலையே அப்படின்னு சொல்லிட்டு அவங்க கருணை புரிஞ்சு ஓசை கொடுத்துட்றாங்க. அதனால அந்த தலத்துல இருக்கிற இறைவனுடைய பெயர் வந்து தாளபுரீஸ்வரர் ஓசை நாயகி அம்மன் அப்படின்னு பேரு. இன்னைக்கும் அந்த தலத்தினுடைய ஒரு மிகப்பெரிய சிறப்பு என்ன அப்படின்னு சொன்னாக்கா, அந்த சப்தம் இல்லாத தாளத்துக்கு சப்தம் கிடைச்சது இல்லையா, ஓசை கிடைச்சது இல்லையா. இன்னைக்கு பிறக்கிற குழந்தைகள், ஒரு சில குழந்தைகள் வந்து பேச்சு தடுமாற்றம் இருக்கும், பார்த்திருப்பீங்க யாராவது ஒருத்தருக்கு அப்படி திக்கி திக்கி பேசுவாங்க, இல்ல பேச்சு வராம இருக்கும், வர்ற பேச்சு கூட வந்து தெளிவில்லாம இருக்கும் பேசுறது. அந்த மாதிரி குறைபாடு இருக்கிற குழந்தைகள் வந்து எடுத்துட்டு போயிட்டு என்ன பண்றாங்க, அந்த ஆலயத்துல ஒரு சிறப்பு பிரார்த்தனை பண்றாங்க. பிரார்த்தனை பண்ணி அந்த மாதிரி 1000க்கும் மேற்பட்டவங்களுக்கு சரியா இருக்கு அப்படின்னு அந்த கோவிலுடைய அர்ச்சகர் வந்து இப்ப சமீபத்துல நாங்க போயிருக்கும் போது எங்களுக்கு அந்த தகவல் அவர் சொன்னாரு. யாராவது இந்த மாதிரி குறைபாடு இருந்தாங்கன்னா அவங்கள வந்து இங்க வழிபாடு பண்ண சொல்லுங்க அப்படின்னு சொல்லிட்டு.